Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. சிம்ம ராசிக்கு Sani Peayarchi எப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. சிம்ம ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து எட்டாம் இடமான அஷ்டமத்து சனியா பெயர்ச்சி அடைகிறார். அஷ்டமத்து சனினா சொல்லவே வேணாம். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே கெத்தா இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை வந்து சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்கள். அதே மாதிரி ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அந்த ஒரு வேலை வாங்குறதுல இவங்களை விட்டா வேற ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாரையுமே வழி நடத்தக்கூடியவர்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள். எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அதை எத்தனை பேரு, ஒரு ஐம்பது பேரா இருந்தாலும் சரி, பத்து பேரா இருந்தாலும் சரி, நூறு பேரா இருந்தாலும் சரி, அவங்கள வந்து அந்த வேலையை வாங்குறதுல இவங்கள மாதிரி ஆள் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவங்கள வச்சு ஒருங்கிணைச்சு எல்லா வேலையும் செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா அஷ்டம சனியா சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அஷ்டமத்து சனின்னாவே சொல்லவே வேண்டாம். நிறைய விதத்துல வந்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதாவது உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். சோ அதனால வந்து இந்த பிபி இருக்கா, அதே மாதிரி உடம்பு வந்து சொல்ல போனா ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இந்த அஷ்டமத்து சனியில. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை இருந்து நம்ம தவிக்கலாம். அதே மாதிரி சின்னதா ஏதோ உடம்பு சரியில்லை, நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் தள்ளி போடாம எந்த உடம்பு பிரச்சனை ரீதியான பிரச்சனைகள் வந்தாலும் உடனே போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பெரிய லெவல்ல, அதாவது ஏன்னா ஆபரேஷன் லெவலுக்கு கொண்டு போய் விட்டுடும் சில விஷயங்கள்லாம். சோ அதனால முன்னாடியே அதை பார்த்து நீங்க எச்சரிச்சிட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய விதத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவிடையே வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிங்க. அதாவது ஏன்னா அஷ்டமத்து சனியில பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் வந்து கண்டிப்பா வந்து, அதாவது லைஃப் பார்ட்னரை சொல்றேன் நானு, தேவையில்லாத வந்து பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கோவம் வர மாதிரி நடந்துப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். சோ நீங்க என்ன பண்றீங்கன்னா அதனால தேவையில்லாம சண்டை போடும் போது அவங்களுக்கும் கோவம் வரும், தேவையில்லாத சண்டைகள். அதே மாதிரி பிள்ளைகள் கூட பாத்தீங்கன்னா உங்க பேச்சை கேட்காத ஒரு சூழ்நிலை உருவாகும். சோ இதனால வந்து நீங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாம தவிக்கலாம். அது மட்டும் இல்லாம யாருக்கும் போயிட்டு ஜாமீன் மட்டும் நிக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, எனக்காக நீ சைன் போடு, நான் இந்த இடம் வாங்குறேன் சைன் போடு, இல்ல வந்து இந்த பேங்க்ல வந்து இந்த சில பேருக்கு வந்து அவங்களுடைய கிரெடிட் கார்டுல வந்து தேய்க்க முடியாது, கடன் எடுக்க முடியாது, நீ வாங்கி கொடு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து ரிஸ்க் எடுக்கிறது வந்து எனக்கெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரின்னு சொல்லிட்டு வாண்டடா போயிட்டு நீங்களே தலைய கொடுக்காம அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை போயிட்டு நீங்களா மாட்டிக்காம, எனக்கே நேரம் சரியில்லைப்பா என்னை விட்டுடு, நான் பா நீயா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நீயே பாத்துக்கோ, எனக்கு இந்த ஜாமீன் போடவும் கூடாது, அதே மாதிரி உங்களுக்காக நான் லோன் எடுத்து கொடுத்துட்டு நாளைக்கு லோன் லோன் கட்ட முடியாம லோன்காரன் ஏன் பின்னாடி அலையறதுக்கான சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு உங்க வேலைகளை மட்டும் நீங்க பா அதாவது உங்க வேலையை பார்க்கும்போது கூட அது ஒவ்வொரு கணமும் வந்து நீங்க யோசிச்சு யோசிச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து கம்மியாகும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போற ஒரு சூழ்நிலையும் உருவாக்க வேண்டாம். ஏன்னா அப்படி போனீங்கன்னா அங்கேயும் போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகும். சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கான முயற்சி, அதாவது யாருக்கும் வந்து எந்த ஒரு ஜாமீனும் போடாம நீங்க அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு போயிட்டு நீங்களா தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காம சைலண்ட்லா வீட்டுல ரஸ்க் சாப்பிட்டுட்டே நீங்க உட்காந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சிம்ம ராசிக்கான பரிகாரங்கள் என்னன்னு சொல்லிட்டு சோழி பிரசனத்தை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நெருப்பு ராசிக்காரர்கள். அதனால பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல போயிட்டு இந்த எண்ணெய் வாங்கி தர்றது, அதாவது நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது. ஏன்னா சனி பகவானுடைய அந்த தொழில் பாத்தீங்கன்னா எண்ணெய் விற்கிற தொழில், அந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ அதனால வந்து இவங்க வந்து எண்ணெய் வந்து கோயில்களுக்கு வாங்கி கொடுக்கறது, அதாவது சிவபெருமான் கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். சோ சிவபெருமானுக்கு வந்து அவருக்கு மட்டும் இல்லாம அங்க இருக்கிற வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கும் அது போய் சேரும். சோ அதனால வந்து நீங்க போயிட்டு எண்ணெய் வாங்கி கொடுக்குற ஒரு விஷயத்த பண்ணுங்க இந்த சனி பெயர்ச்சியில. அது மட்டும் இல்லாம எள்ளு விளக்கு ஏத்திட்டு வாங்க. அதாவது ஒரு ஒன்பது வாரம் ஒன்பது சனிக்கிழமையில போயிட்டு ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பா சனி பகவானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு குறையும். நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து நீங்க வாழ ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லும்போது, அதாவது சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா தான் இருக்கும், இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து குறையறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த பரிகாரம் மூலியமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.